வணக்கங்க. இந்த கருப்பிக்கு தான் நம்ம போன ஒன் மந்த்தாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம் கருத்தடை பண்ணுறதுக்கு. நேற்று தான் அதுக்குரிய சான்ஸ் கிடச்சிச்சு. அங்கே ஒரு அண்ணா தூக்கிட்டு வந்துட்டுருக்காரு பாருங்க. அவர் வந்து செல்லூர் திருவாப்புடையார் கோயில் அந்த என்ட்ரன்ஸில் சிக்கன் கடை வச்சுருக்காரு மெயின் ரோட்டில். ஸோ இவர் எல்லா பிள்ளைங்களுக்கும் சிக்கன் போடுவார். இவரை சுற்றி கண்டிப்பாக நிறையா பிள்ளைங்க இருப்பாங்க. மோஸ்ட்லி அவங்களுக்கு நம்ம நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம். இவளுக்குமே கொஞ்சம் டைம் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். அழகாக தூக்கிட்டு வந்து கூண்டுக்குள்ளே வச்சிட்டாரு. நல்லபடியாக அவளை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு செடேஷன் பண்ணாங்க. மயக்கம் பண்ணிவிட்டு சர்ஜரி ஆரம்பித்தாங்க. இவளுக்கு பார்த்திங்கன்னா பின்னாடி பெண்ணுறுப்பு கேன்சர் இருக்குது. ஸோ ஃபர்தராக அவளுக்கு கருத்தடையை முடிச்சுட்டு அடுத்த டோஸ் ஆரம்பிக்கணும். இது போக காது கட் பண்ணியாச்சு, ரிஃப்ளெக்ஷன் பெல்ட்டு போட்டாச்சு, நைன் இன் ஒன் வேக்சின் போட்டாச்சு. இப்போ இன்னொரு ஷெல்டரில் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் போர்டிங் இருக்கட்டும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே போய் விட்டாச்சு, அங்கே தான் இருக்கா. ஸோ அதுக்கடுத்து என்னுடைய ஷெல்டருக்கு நான் மூவ் ஆன் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு அவளுக்கு அந்த பெ பெண்ணுறுப்பு கேன்சருக்கான ஊசியை போட்டுட்டு நான் ரிலீஸ் பண்ணுறேன். அப்போ நான் சொல்கிறேங்க. ரொம்ப நன்றி.